ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இப்போது class eight double button hole stitch பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிச்சுக்கு பட்டன் ஹோல் ஸ்டிச் ஸ்டிச்சுக்கு வந்து ரெண்டு லைன் போட்டிருந்தோம். இப்போது இதுக்கு மூணு லைன் போடுறோம். இந்த மாதிரி மூணு லைனு போட்டுக்கிறோம். இப்போ மூணு லைன் போட்டுட்டு இதை எப்படி ஒர்க் பண்ணுறோம் பாருங்கள். பட்டன் ஹோல் ஸ்டிச்சு இந்த ரெண்டு லைனில் தான் நம்ம ஒர்க் பண்ணோம். இது இப்போது நான் கீழே ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ சென்டர் லைன்லேருந்து நான் த்ரெட் எடுக்கிறேன். சென்டர்லேருந்து த்ரெட் எடுக்கிறேன். மேலே எப்பயும் போல் ரெண்டு த்ரெட்டு தான், நான் சில்க் த்ரெட்டு ரெண்டு த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு த்ரெட்டை எடுத்துகிட்டு பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி போடுவோம், இந்த லைனில் போடுவோமா? இந்த லைனில் இப்படி கொடுத்து அப்படியே கீழே இறக்கிட்டு கீழே ஒரு லாக்கு லாக் பண்ணி மறுபடி செயினை கொஞ்சம் லாங்காக இழுக்கணும். இந்த மாதிரி த்ரெட்டு இழுக்கும் போது கொஞ்சம் வரலன்னா இப்படி மேலே கொஞ்சம் இந்த த்ரெட்டை வந்து கொஞ்சம் மேலே தூக்கி விட்டு அதுக்கப்புறமா இழுங்க, இப்போ ஃப்ரீயாக வரும். இப்போ வந்துருச்சா? இப்போ அடுத்தது இங்கே இந்த லைனை டச் பண்ணோம். இந்த லைனில் குத்தி அப்படியே மேலே தூக்கணும். மேலே தூக்கி அப்படியே இழுத்துடணும். மேலே இழுத்து இது பக்கத்தில் இந்த லைனில் ஒரு லாக்கு லாக் போட்டாச்சு. இப்போது பக்க இங்கே கொஞ்சமாக கேப் கொடுத்து ஒரு செயின், சின்னதாக ஒரு செயின், மறுபடி எப்பயும் போல் மேலே பார்த்து ஒரு லாங் செயின் போட்டுட்டு இங்கேருந்து மேலே போகணும். இப்போது எப்படி இங்கேருந்து எப்படி ஃபஸ்ட்டு மேலே போட்டோமோ சேம் அதே மாதிரி தான் இங்கேருந்து த்ரெட்டை எடுத்து மறுபடி மேலே போடுறோம். மேலே போட்டு அப்படியே கீழே இழுக்கிறோம். கீழே இழுத்து ஒரு லாக்கு ஒரு லாக் கொடுத்து அதை அப்படியே மறுபடியும் இழுக்கிறோம். இழுத்துட்டு இங்கே மறுபடியும் ஒரு லாங் செயின் போட்டு இங்கே ஒரு லாக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு செயின் சின்னதாக ஒரு செயின் போட்டாச்சு. நான் இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
எப்பயும் போல் பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு மேலே தூக்கி லாங்காக ஒரு செயின், அந்த அந்த செயினை போட்டுட்டு அந்த த்ரெட்டை அப்படியே நம்ம கீழே இழுக்கணும். கீழே இழுத்து ஒரு லாக்கு, மறுபடி அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே கீழே இழுத்து அப்படியே மேலே தூக்குறோம். மேலே தூக்கி ஒரு லாக்கு, அங்கே ஏற்கனவே செயின் விழுந்திருக்கும், இப்போ நம்ம லாக் பண்ணுறோம். அப்படியே பக்கத்தில் சின்னதாக ஒரு செயின், சின்னதாக ஒரு செயின் போட்டு மறுபடி மேலே தூக்கி ஒரு லாங் செயின், அதுக்கப்புறம் அப்படியே கீழே இழுத்து ஒரு லாக்கு, கீழே இழுத்து லாக் பண்ணிவிட்டு மறுபடி கீழே இழுத்து மேலே தூக்கணும். சென்டரில் வந்துடுச்சா? சென்டரில் வந்ததுக்கப்புறமா இங்கே ஒரு லாக்கு, அப்புறம் சின்னதாக ஒரு செயின், மறுபடி மேலே தூக்கி லாங் செயின் ஒன்று, அதுக்கப்புறமா ஒரு ஷார்ட் செயின் ஒன்று.
பக்கத்தில் சின்னதாக ஒரு செயின், பக்கத்தில் சின்னதாக ஒரு செயின் போட்டுட்டு இந்த இது நீடில் வந்து த்ரெட்டு எடுக்கிறதுக்கு வரல, ஏதாவது துணியில் மாட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா லேசாக இப்படி திருகுன மாதிரி மேலே தூக்குனிங்கன்னா மேலே வந்துடும். இந்த கிளாத்தோட த்ரெட்டு கூட சமயத்தில் மாட்டிட்டு வரும். அந்த மாதிரி மாட்டிட்டு வரும்போது அதை மேலே தூக்கிட்டு இந்த ரெண்டு த்ரெட்டை மட்டும் எடுத்துகிட்டு அந்த த்ரெட்டை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாத்து சுருங்காது, துணியும் இழுத்துட்டு வராது. இப்போது எப்பயும் போல் மேலே தூக்கி ஒரு செயின் போட்டு அந்த த்ரெட்டை அப்படியே கீழே இறக்கி ஒரு லாக் பண்ணுறோம். ஒரு லாக் பண்ணிவிட்டு மறுபடி கீழே இருக்கிற லைனில் ஒரு செயின் கொடுத்து கீழே இருக்கிற செயினில் ஒரு இப்படி கொடுத்து கொஞ்சம் மாட்டுது, ஏதாவது த்ரெட் ஏதாவது மாட்டுது அப்படின்னா இப்படி கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். கீழேயும் மேலேயும் த்ரெட் இப்படி கொடுத்து லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. இங்கே கொடுக்குறோமா, கொடுத்துட்டு இங்கே ஒரு லாக் ஸ்டிச்சு, சின்னதாக ஒரு செயின் போடுறது தான் லாக் ஸ்டிச்சு பக்கத்தில் போடுறது. இப்போ மறுபடியும் ஒரு செயின் செயின் கொடுத்து மறுபடி இங்கே எடுக்கும் போது துணி மாட்டுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம ரெண்டு த்ரெட்டை மட்டும் எடுத்துடணும், அந்த கிளாத்தோட த்ரெட்டை விட்டுறணும். மேலே லாங் செயின் போட்டு அப்படியே கீழே இறக்கி ஒரு லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் அப்படியே மேலே ஏற்றி இப்படி கொடுக்குறோம். இந்த ஸ்டிச்சை பழக பழகுனாதான் அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டிச்சஸ் வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டிச்சு வந்து ப்ளவுஸில் யூஸ் பண்ணுறோமானா ரேர் தான் இந்த ஸ்டிச்சு நம்ம ப்ளவுஸில் யூஸ் பண்ணும்போது.
த்ரெட்டை வந்து எப்படி எடுக்கிறோம், எப்படி திருப்புறோம், இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வர்றதுக்காக மட்டும்தான் இந்த ஸ்டிச்சை நம்ம யூஸ் பண்ணுறோம். ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து இப்போது ஆல்பம் போட்டு அசைன்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிச்சை யூஸ் பண்ணிக்கலாம். டிசைன் போட்டு கண்டிப்பாக இதுலேயும் ஒரு டிசைன் போடணும். டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சிலையும் ஒரு டிசைன் போடணும். இதை வந்து நம்ம நெருக்கமாகவும் போட்டு நெருக்கமாக போகிறதுக்கு பிகினர்ஸ்க்கு இப்போ ஸ்டார்டிங்கில் வராது. கொஞ்சம் போக போக பழக பழக த்ரெட்டு ஒர்க்கை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்களே கற்றுக்குவீங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் போடுறதுக்கு மட்டும் இந்த ஸ்டிச்சை யூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டிச்சை எப்படி சொல்லி தந்துருக்குறேனோ அதே மாதிரியே போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். த்ரெட்டை எப்படி எடுக்கிறோம், எப்படி திருப்புறோம், மெயின் இதுதான். அந்த கேப்பு எவ்வளோ விடுறோம், மேலேருந்து எடுக்கும் போதும் கீழேருந்து எடுக்கும் போதும் கரெக்டாக நம்மளுக்கு த்ரெட்டு எங்கேயும் மாட்டாமல் சிக்காமல் வருதா, இதெல்லாம் கவனிக்கணும். டிசைன்ஸ் வந்து நிறைய பிரிண்டர்ஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதிலேருந்து ஒரு டிசைனை எடுத்து ட்ரேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணுற மெத்தடும் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதை டிசைனில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டிச்சை பழகினா தான் இதுக்கு அடுத்து வர கிளாஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதை போட்டு ப்ராக்டி இப்போ இந்த மாதிரி போடும்போது த்ரெட்டு வந்து சிக்குதுன்னா அதை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். த்ரெட்டை த்ரெட்டை கரெக்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடி எப்பயும் போடுற மாதிரியே போடணும். இப்போ மறுபடியும் எங்கேயோ சிக்குது எனக்கு, த்ரெட்டு எங்கேயோ மாட்டிடுச்சு, எடுத்துடுறேன். இந்த இடத்துலேருந்து நான் த்ரெட்டை எடுக்கிறேன். மறுபடி ஃப்ரீ பண்ணிக்கிறேன் த்ரெட்டை. த்ரெட்டை வந்து ஃப்ரீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போடுறேன்.
சின்னதாக ஒரு செயின் போட்டு மேலேருந்து செயினை கீழே இழுத்து ஒரு லாக் பண்ணிவிட்டு மறுபடி கீழேருந்து செயினை இழுத்து ஒரு லாக் பண்ணுறேன். இப்போ ஃப்ரீயாக வந்துடுச்சு பாருங்கள். அந்த த்ரெ த்ரெட்டை வந்து மறுபடி அதையே பிடிச்சி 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 இழுத்துட்டு இருந்தோம்னா த்ரெட்டு தான் கட் ஆகும். இதே மாதிரியே போட்டு ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் போட்டு ப்ராக்டிஸ், இந்த லைனில் போட்டு ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா போட வருது அப்படின்னு ஆனதுக்கப்புறமா டிசைன் பார்த்து டிசைனில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் ஒன்னுலேருந்து போடுங்க, புதுசாக போடுறவங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.